இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொது காலத்தின் 16வது ஞாயிற்றுக்கிழமை நாம் வாசிக்கின்ற இறை வார்த்தையானது நம் அனைவரையும் விருந்தோம்பல் செய்து அந்த விருந்தோம்பலின் வழியாக கடவுளுடைய அருளையும் ஆசீரையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள அழைப்பு கொடுக்கின்றது. கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய தமிழகத்திலே ஒரு கலாச்சாரம், ஒரு பழக்க வழக்கம் இருந்தது. அது என்னவென்றால், வீடு கட்டும் பொழுது வீட்டிற்கு முன்பாக திண்ணை வைத்து கட்டுகின்ற பழக்கம் இருந்தது. வீட்டின் வாயிலுக்கு முன்பாக வாயிலின் இரண்டு பக்கங்களிலுமே திண்ணை வைத்து வீட்டை கட்டுவார்கள். எதற்காக திண்ணை வைத்து கட்டுவார்கள் என்றால், வழிபோக்கர்கள் தங்கி இளைப்பாறுவதற்காக. போக்குவரத்து வசதி சரியாக இல்லாத காலகட்டத்திலே மனிதர்கள் ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு கடந்து செல்கின்ற பொழுது நடைப்பயணமாக சென்றார்கள், விலங்குகளின் மீது சென்றார்கள், மாட்டு வண்டிகளிலே சென்றார்கள். அப்படி செல்லுகின்ற பொழுது அவர்கள் இரவிலே தங்குவதற்காகவும் இளைப்பாறுவதற்காகவும் அந்த திண்ணைகளை கட்டி வீடுகளை கட்டுகின்ற பழக்கம், கலாச்சாரம் நம்முடைய தமிழ்நாட்டிலே இருந்ததை நாம் பார்க்கின்றோம். இன்றும் பல கிராமங்களிலே அந்த திண்ணைகள் வைத்த வீட்டை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக விருந்தோம்பல் செய்வது என்பது, பயணிகளை வரவேற்பது என்பது நம்முடைய தமிழக கலாச்சாரமாக இருக்கின்றது. அப்படி விருந்தோம்பல் செய்கின்ற பொழுது இறைவனுடைய புண்ணியம், ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியிலே இருந்ததையும் நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் திருவள்ளுவர் கூட தன்னுடைய திருக்குறளிலே, இருந்தோம்பி இல் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண் செய்தற் பொருட்டு என்று சொல்வதை பார்க்கின்றோம். நாம் நல்ல முறையிலே வீடு கட்டி வளமையோடு வாழ்வதற்கு காரணம் வழிபோக்கர்களுக்கு விருந்தோம்பல் செய்து அதன் வழியாக புண்ணியத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுவதை பார்க்கின்றோம். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விருந்தோம்பல் செய்வதன் வழியாக இறைவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். அதைத்தான் இன்று நாம் வாசிக்க கேட்ட இறை வார்த்தையும் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இன்றைய இறை வார்த்தையிலே இரண்டு குடும்பங்கள் விருந்தோம்பல் செய்து அந்த விருந்தோம்பலின் வழியாக இறைவனுடைய ஆசீரை பெற்றதாக நாம் வாசிக்கின்றோம். முதலாவதாக இன்றைய முதல் வாசகத்திலே தொடக்க நூல் புத்தகத்திலே ஆபிரகாம் சாராவுடைய குடும்பம்.
தன்னை தேடி வந்த இறைவனுக்கு விருந்தோம்பல் செய்து அந்த விருந்தோம்பல் வழியாக இறைவனுடைய ஆசிரையும் நன்மையையும் பெற்றதை நாம் பார்க்கின்றோம். அவர்களுக்கு என்ன ஆசீர் கிடைத்தது? அவர்களுக்கு குழந்தை வரம் கிடைத்தது. இறைவனுக்கு ஊழியம் செய்த காரணத்தினால், இறைவனுக்கு விருந்தோம்பல் செய்த காரணத்தினால் பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் தவித்த அந்த வயது முதிர்ந்த தம்பதியரான ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் குழந்தை வரத்தை கடவுள் ஆசீர்வாதமாக கொடுப்பதை பார்க்கின்றோம். நற்செய்தி வாசகத்திலே மார்த்தா, மரியா என்ற சகோதரிகள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய குடும்பத்திற்கு வரவேற்று விருந்தோம்பல் செய்தார்கள். அவர்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்னவென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய நட்பு ஆசீராக கிடைத்தது. அதோடு கூட யோவான் நற்செய்தியிலே 11வது அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம், இறந்து போன அவர்களுடைய சகோதரர் லாசரை ஆண்டவர் உயிர்த்தெழச் செய்து அவர்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக விருந்தோம்பல் செய்வதன் வழியாக இறைவனுடைய ஆசீர்வாதமானது நமக்கு கிடைக்கின்றது. இந்த இரண்டு குடும்பங்களை தவிர விவிலியத்திலே இன்னும் எத்தனையோ குடும்பங்கள் விருந்தோம்பல் வழியாக இறைவனுடைய அருளையும் ஆசிரையும் பெற்றதை நாம் பார்க்க முடிகின்றது. பழைய ஏற்பாட்டு புத்தகங்களிலே பார்க்கின்றோம். அரசர்கள் முதல் புத்தகம் 17வது அதிகாரம் 8 முதல் 16 முடிய உள்ள வசனங்களிலே அங்கு இறைவாக்கினர் எலியாவிற்கு சாரிபாத்தை சார்ந்த ஒரு கைம்பெண்ணானவள் விருந்தோம்பல் செய்கின்றாள். பஞ்ச காலத்திலே இறைவாக்கினர் எலியா அந்த பெண்ணிடம் சென்று தனக்கு உணவு கொடுக்குமாறு கேட்டபொழுது முதலிலே தயக்கம் காட்டிய அந்த பெண் தன்னிடமிருந்த கொஞ்ச மாவிலிருந்து இறைவாக்கினர் எலியாவுக்கு அப்பம் சுட்டு கொடுக்கின்றாள். அவருக்கு விருந்தோம்பல் செய்கின்றாள். அந்த பெண்ணிற்கு கிடைத்த ஆசிர்வாதம், அந்த கலயத்திலிருந்த மாவும் எண்ணெயும் குறைவுபடாமல் பஞ்ச காலம் முழுவதுமாக அந்த கைம்பெண்ணுக்கும் அவளுடைய மகனுக்கும் பசியை போக்குகின்ற உணவாக இருந்ததை நாம் பார்க்கின்றோம். மேலும் அந்த கைம்பெண்ணுக்கு கிடைத்த மற்றொரு ஆசிர்வாதம் இந்த 17வது வசனத்திலிருந்து நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது பார்க்கின்றோம். அந்த கைம்பெண்ணின் மகன் இறந்து போன பொழுது இறைவாக்கினர் எலியா அந்த மகனுக்கு மீண்டும் உயிரை கொடுத்து மீண்டும் புதிய வாழ்வை கொடுப்பதை பார்க்கின்றோம். ஆக அந்த கைம்பெண் இறைவாக்கினர் எலியாவுக்கு செய்த அந்த விருந்தோம்பலுக்காக இந்த ஆசீர்வாதம் கடவுளிடமிருந்து அவருக்கு கிடைத்ததை பார்க்கின்றோம். அதே போல அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறைவாக்கினர் எலிசாவுடைய வாழ்க்கையிலும் விருந்தோம்பல் செய்த பெண்ணிற்கு கடவுள் ஆசிர்வாதத்தை கொடுத்ததை அரசர்கள் 2வது புத்தகம் 4வது அதிகாரம் 8 முதல் 17 முடிய உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம். அங்கு இறைவாக்கினர் எலிசா சூனேம் என்ற நகருக்கு செல்லுகின்றார். அங்கு இருந்த வசதி வாய்ப்பு படைத்த ஒரு பெண்ணானவள் இறைவாக்கினரை தம்முடைய இல்லத்திற்கு அழைத்து அவருக்கு விருந்தோம்பல் செய்கின்றார். மேலும் அந்த இறைவாக்கினர் எலிசா அடிக்கடி அந்த வழியாக செல்ல நேர்ந்த பொழுதெல்லாம், இறை வார்த்தையை அறிவிப்பதற்காக அந்த வழியே சென்ற பொழுதெல்லாம் அந்த பெண்ணும் அவருடைய கணவரும் அவரை அழைத்து விருந்தோம்பல் செய்தார்கள். மேலும் அவருக்காக தங்களுடைய வீட்டின் மாடியிலே ஒரு அறையை கட்டி அவருக்கு ஓய்வு எடுப்பதற்காக படுக்கையையும் நாற்காலியையும் மேசையையும் விளக்குகளையும் தயார் செய்து கொடுத்தார்கள் என்று நாம் படிக்கின்றோம். அப்படி இறைவாக்கினர் எலிசாவுக்கு விருந்தோம்பல் செய்த அந்த சூனேம் நகர பெண்ணிற்கு என்ன ஆசீர்வாதம் கிடைத்தது? தொடர்ந்து வாசித்து பார்த்தோம் என்றால் அவர்களுக்கும் குழந்தை வரத்தை இறைவன் கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் தவித்த அந்த தம்பதியருக்கும் இறைவாக்கினர் எலிசாவிற்கு விருந்தோம்பல் செய்த காரணத்தினால் இவ்வளவு பெரிய குழந்தை வரம் என்ற ஆசீர்வாதம் கிடைத்ததை நாம் பார்க்கின்றோம். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விவிலியத்திலே இன்னும் பல இடங்களிலே விருந்தோம்பல் செய்த, தங்களுடைய வீட்டிற்கு வருகை தந்தவர்களுக்கு, உபசரிப்பு செய்தவர்களுக்கு நிறைய இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைத்ததை நாம் பார்க்க முடிகின்றது. நற்செய்தியிலே பல இடங்களிலே சக்கேயு உள்பட பல பாவிகளின் இல்லத்திற்கு ஆண்டவர் இயேசு சென்ற பொழுது அவர்கள் விருந்தோம்பல் செய்த பொழுதெல்லாம் அவர்களுக்கு மனம் மாற்றம் என்ற ஆசீர்வாதம் கிடைத்தது. குறிப்பாக சக்கேயுடைய குடும்பத்திற்கு மீட்பு என்ற ஆசீர்வாதம் கிடைத்ததை நற்செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விருந்தோம்பல் என்பது விவிலியத்தின் தொடக்க காலத்திலிருந்து இன்று வரை இருக்கின்ற ஒரு நல்ல செயலாக, நல்ல பண்பாடாக இருக்கின்றது. நம்மை தேடி வருகின்ற, நம்முடைய குடும்பத்தை தேடி வருகின்ற அனைவருக்குமே நாம் விருந்தோம்பல் செய்ய வேண்டும், அவர்களை நன்றாக கவனிக்க வேண்டும், அவர்களை உபசரிக்க வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது அந்த விருந்தாளிகள் வழியாக இறைவன் நம்மை தேடி வருகின்றார். விருந்தாளிகள் வழியாக இறைவன் நம்மோடு உரையாடுகின்றார், உறவாடுகின்றார். அந்த விருந்தாளிகள் வழியாக இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு நிறைவாக கிடைக்கின்றது என்பதை இன்றைய இறை வார்த்தையானது நமக்கு தெள்ள தெளிவாக சுட்டி காட்டுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஏழை எளியவர்களுக்கு விருந்தோம்பல் செய்கின்ற பொழுது, ஒடுக்கப்பட்ட மனிதர்களுக்கு விருந்தோம்பல் செய்கின்ற பொழுது, பசியால் வாடுகின்ற மனிதர்களை நம்முடைய வீடுகளுக்கு அழைத்து விருந்தோம்பல் செய்கின்ற பொழுது, அவர்களை நன்றாக கவனிக்கின்ற பொழுது, ஒருவேளை உணவிற்கு கூட வழி இல்லாமல் சாலையோரங்களிலே தெருக்களிலே தயங்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களை அழைத்து நாம் அவர்களை உபசரிக்கின்ற பொழுது இறைவனுடைய ஆசீரானது நமக்கு நிறைவாக கிடைக்கும். எனவே இன்றைய இறை வார்த்தை நமக்கு கொடுக்கின்ற அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஏழை எளியவர்களுக்கு விருந்தோம்பல் செய்வோம். பசியோடு வாடுபவர்களுக்கு ஒருவேளை உணவை கொடுப்போம். அதன் வழியாக நாம் புண்ணியத்தை தேடிக்கொண்டு இந்த உலக வாழ்க்கையை இறைவனுடைய ஆசீரோடும் அருளோடும் வாழ முயற்சி செய்வோம். அதற்கான வரம் வேண்டி தொடர்ந்து இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிப்போம்.